ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 51 52. பூஜாம் ச மகதீம் குர்யாத் வித்த சாட்ய விவர்ஜித சரும் நிரூப்ய பயசி சிபிவிஷ்டாய விஷ்ணவே. பதம் 52. சூக்தேன தேன புருஷம் யஜேத சுசுமாஹித நைவேத்யம் ச அதிகுணவத் தத்யாத் புருஷ துஷ்டிதம். Word by word meaning. பூஜாம் வழிபாடு, ச மேலும், மகதீம் மிகவும் சிறப்பாக, குர்யாத் செய்ய வேண்டும், வித்தச்சாட்டிய கருமி மனோபாவத்தை போதுமான பணத்தை செலவு செய்யாத, விவர்ஜித கைவிட்டு, சரும் யாகத்தில் அர்ப்பணம் செய்யப்படும் தானியங்கள், நிரூபிய நன்கு கவனித்து, பயசி பாலுடன், சிபிவிஷ்டாய எல்லா ஜீவராசிகளின் இதயத்திலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவுக்கு, விஷ்ணவே பகவான் விஷ்ணுவிற்கு, சூக்தேன புருஷ சூக்தம் எனப்படும் வேத மந்திரத்தை, தேன அதன் மூலமாக, புருஷம் பரமபுருஷ பகவானை, யஜேத ஒருவர் வழிபட வேண்டும், சுசுமாகித்த மிகவும் கவனத்துடன், நைவேத்தியம் நிவேதனத்தை, ச மேலும், அதிகுணவத் எல்லா வகையான சுவைகளுடனும் மிகவும் ஆடம்பரமாக தயாரிக்கப்பட்ட, தத்யாத் படைக்க வேண்டும், புருஷ துஷ்டம் பரமபுருஷ பகவானை மிகவும் திருப்தி, துஷ்டிதம் புருஷ துஷ்டிதம் பரமபுருஷ பகவானை மிகவும் திருப்திப்படுத்தும் அனைத்தையும். டிரான்ஸ்லேஷன். பணத்தை செலவழிக்காத கருமித்தனத்தை கைவிட்டு அனைத்து ஜீவராசிகளின் இதயத்திலும் இருக்கும் பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணுவின் ஆடம்பரமான வழிபாட்டிற்கு ஒருவர் ஏற்பாடு செய்ய வேண்டும். நெய் மற்றும் பால் ஆகியவற்றில் வேக வைத்த தானியங்களை மிகவும் கவனத்துடன் தயாரித்து அதை நிவேதனம் செய்வதுடன் புருஷ சூக்த மந்திரத்தையும் பாராயணம் செய்ய வேண்டும். நிவேதனத்திற்கான உணவு பல வகையான சுவைகளை கொண்டதாக இருக்க வேண்டும். இவ்விதமாக பரமபுருஷ பகவானை ஒருவர் வழிபட வேண்டும்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 51 52 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.